Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியில் தான் முறுக்கு செஞ்சுருக்கேன். சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குதுங்க. நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு வந்து நான் ஒரு படி அரிசிக்கு 300 அளவு உளுந்து போட்டிருக்கேன். போட்டு வறுத்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்துட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துட்டு இதை வந்து இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துடணும். கப்பி எதுவும் இல்லாத அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் வந்து தண்ணியிலேயே கல் உப்பு தான் எப்போவுமே போடுறது. தண்ணி எடுத்துகிட்டு தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு, தேவையான அளவு கல் உப்பு போட்டு ஜீரகம் போட்டுக்குவேன். நீங்கள் எள்ளு கூட போட்டுக்கலாம். நான் ஜீரகம் தான் போடுவேன் எப்போவுமே. ஜீரகம் போட்டுட்டு நம்ம நல்லா அந்த தண்ணியிலே அந்த உப்பை நல்லா கரைச்சிட்டு நல்லா கரைச்சிடணும். கரைச்சிட்டு நான் அந்த மாவில் ஊற்றி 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 நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சுக்கணும். முறுக்கு மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்படி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து பிசையணும். இந்த முறுக்கு வந்து ரேஷன் அரிசியில் தான் செஞ்சோம்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நல்லா கழுவிட்டு காய போட்டு நம்ம நல்லா சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு நல்லா காய போட்டுட்டு ஒரு அரை நாள் காஞ்சால் போதும். அப்புறம் 2 நாள் வீட்டிலே காய வச்சுட்டு, வீட்டில் ஃபேன்லேயே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உளுந்து வறுத்து கொடுத்து போய் அரைச்சிட்டு வந்து நம்ம செய்யணும். அது நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் இந்த முறுக்கு புழிஞ்சிருக்கிறேன். நீங்கள் இப்போ ரீஃபண்ட் ஆயிலு, பாம் ஆயிலு எதில் வேணாலும் நீங்கள் புழிஞ்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த சூடாகிட்டு இருக்க எண்ணெயை ஒரு கரண்டி எடுத்து நான் அதில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி தான் எப்போவுமே பிசைகிறது. நான் வந்து டால்டா போட்டு சேர்த்து செய்கிறதே கிடையாது. நான் அந்த எண்ணெயவே எந்த எண்ணெய் காய் தான் நான் ரீஃபைண்ட் ஆயிலாக இருந்தால் ரீஃபைண்ட் ஆயிலேருந்து ஒரு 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 கரண்டி எடுத்து அந்த மாவிலே ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். நம்ம முறுக்கு மாவு பக்குவத்துக்கு நம்ம நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு பிசைகிறதுல தாங்க இருக்குது முறுக்கு டேஸ்ட்டு. ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, அதே நேரம் ரொம்ப திக்காகவும் இருந்துடக்கூடாது. நல்லா இப்படி பிசைஞ்சிட்டு இப்படி இப்படி நம்ம இந்த இப்படி ஓவர் சேஃபுக்கு எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம முறுக்கு உரலில் வச்சு புளிய வேண்டியதுதான். முறுக்கு உரலில் வச்சு நான் கரண்டியில் தாங்க புளிஞ்சு போடுவேன். எனக்கு இந்த மாதிரி கரண்டியில் நல்லா புளிஞ்சிட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துற வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். காஞ்சோடனே தான் நம்ம போடணும். எண்ணெய் காயாமல் போட்டோம்னா இப்படி இப்படி வரணும், பபுள்ஸ் வரணும். நம்ம ஒரு சின்னமாக ஒரு மாவு போட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும். அவ்வளோதான். போட்டுட்டு கரண்டியில் தான் நான் இப்போ போடுறது எப்போவுமே. போட்டுட்டு நல்லா இந்த ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்தோடனே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா சிகப்பு கலராக போயிடும். அதனால நம்ம கலர் கவனமாக பார்த்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்படி எண்ணெயெல்லாம் இப்படி அடங்கி இருக்கும். அப்படி இன்னும் நொர நொர நுரையாக வர்றது அடங்கி இருக்கும். அந்த முறுக்கெல்லாம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பார்த்து எல்லா முறுக்கையும் நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இதே மாதிரி அடுத்த செட்டு நம்ம போட்டு எல்லா முறுக்கையும் சுட்டுட்டு நம்ம இப்போ பார்ப்போம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க இது, கஷ்டமே கிடையாது முறுக்கு புளியறது. மாவை மட்டும் நல்லா உளுந்தை மட்டும் செவக்க வறுத்துடக்கூடாது. கொஞ்சம் லேசாகவே வாசம் வரையிலே நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா நல்லா முறுக்கு இதே மாதிரி நீங்களும் தேன்குழல் முறுக்கு செய்யலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதே மாதிரி நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த செட்டு நான் போட்டு எடுத்துட்டேன். எல்லா முறுக்கும் சுட்டுட்டு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் முறுக்கு, நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஹாப்பியாக தீபாவளியை கொண்டாடுங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy Deepavali. Thank you.